ஃபோன் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, என்னைய விட்டுறாதீங்க என்னைய விட்டுறாதீங்க அப்படின்னு நாலு டைலாக் இருக்குது. டைரக்ட் ஓனர் தான், எல்லாமே லீகல் கிளியராக இருக்குது அப்படி நாலு ஹூக் பாயிண்ட் இருக்குது. இதுக்கு மேலேயே real estate வேணும், இறங்குவோம். ஏதாவது ஒரு கஸ்டமர் ஆடு கிடைக்கும்ல இன்னைக்கு. இன்னைக்கு பிரியாணி போட்டுற வேண்டியதுதான்.
என்ன ஒரு ஆனந்தம்!
ஆஹா, நம்ம நினச்ச மாதிரியே ஒரு ஆடு வந்து நிற்குதப்பா. இந்த ஆடை எப்படியாவது இன்னைக்கு மாதம் ஃபுல்லாக இதை வச்சா கதையை ஓட்டி ஆகணும். ஆ மேடம் வணக்கம் மேடம், வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா மேடம்? மேடம் இது எல்லாமே நம்ம இடம் தான் மேடம். இடம் வீடு எதுவும் பார்க்குறீங்களா மேடம்?
ஆமாம், பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
நீங்கள் இந்த பார்த்துக்கிறீங்க பற்றியில்ல, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகல் ப்ரூஃபு, எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க இடம் தான். அதனால் நீங்கள் வந்து ஒரு கேரண்டி தான் இங்கே இடம் வாங்கலாம்.
லீகல் பார்த்துட்டீங்க,
எஸ்எல்ஆர், இசி, யூடிஆர், அடங்கல், பட்டா, சிட்டா, எஃப்எம்பி, டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு, பசலை கணக்கு, பேரண்ட் டாக்குமெண்ட், டோமோகிராஃபி மேப்.
அப்போ எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது.
அப்படின்னா?
சோதிக்காதீங்க.